வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, suresh sambandam அப்படிங்கிற ஒரு பிரபலம் சமூக வலைதளத்தில் ஒரு பதிவு போட்டிருக்காரு. முதல்ல அந்த பதிவை பார்க்கலாம். அதன் பிறகு இவர் என்ன பிரபலம் அப்படிங்கிறத நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். என்ன பதிவுனா, 1954 காமராஜர் அவர்கள் முதல்வரான 5 வாரத்தில் ராஜாஜி கொண்டு வந்த குலக்கல்வி திட்டம் இருக்குல்ல, அதை கேன்சல் பண்ணி சைன் போட்டாரு. இதற்கு காமராஜர் அப்படி அதை ரத்து செய்யறதுக்கு ஃபுல் ஃபோர்ஸாக பின்னாடி இருந்தது பெரியாரு, ஈவேரா. ஈவேராவுடைய மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு குலக்கல்வி திட்டத்துக்கு. இதன் எதிரொலியாக காமராஜர் பார்த்தீங்கன்னா சிஎம்மா ஆன 5 வாரத்தில் இந்த கையெழுத்து போட்டாரு அப்படின்னு suresh sambandam பதிவு போட்டிருக்காரு. இதுதான் பதிவு. ஒரு புகைப்படத்தையும் ஷேர் பண்ணியிருக்காரு. காமராஜர் கையெழுத்து போடுற மாதிரியும், பக்கத்தில் ஈவேரா கருப்பு சட்டையோட நிற்கிற மாதிரியும், பின்னாடி தமிழக அரசாங்கத்துடைய சின்னம், இந்த புகைப்படத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. ஏப்ரல் 13 1954 அப்படின்னு சொல்லிட்டும் நாள் வந்து பக்கத்தில் இருக்கு, தேதி மென்ஷன் செய்யப்பட்டிருக்கு. இப்போ என்ன பஞ்சாயத்துனா, முதல்ல இந்த suresh sambandam அவர்கள் யாருன்னா, கிஸ் ஃப்ளோ அப்படிங்கிற ஒரு IT company நடத்திக்கு இருக்காருங்க. சமீபத்தில் திமுக 2026 தேர்தலுக்கான அறிக்கையை தயாரிப்பதற்காக ஒரு கமிட்டி போட்டாங்கல்ல, கனிமொழி அவர்கள் தலைமையில். அந்த கமிட்டியில் இவரும் இருக்காரு, சுரேஷ் சம்பந்தமும் இருக்காரு. தொழில் முனைவோர் அப்படிங்கிற அந்த கேட்டகரியில் இவரை கமிட்டியில் ஒருத்தராக திமுக அரசாங்கம் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. கவர்மெண்ட் அப்பாயிண்ட் பண்ண கமிட்டியில் இருக்கக்கூடிய ஒருத்தர் எதுக்காக இப்படி பொது வெளியில இப்படி போய் சொல்றாரு அப்படின்னு பாஜகலாம் கொந்தளிக்கிறாங்க. முதல்ல இந்த குலக்கல்வி திட்டத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ராஜாஜி அவர்கள் இதை குலக்கல்வி திட்டம் அப்படின்லாம் இந்த திட்டத்தை கொண்டு வரவே இல்லை. ராஜாஜி அவர்கள் என்ன கொண்டு வந்தாருன்னா, அரை நாள் கல்வி திட்டம் அப்படிங்கிற பேர்ல தான் இந்த திட்டத்தை கொண்டு வந்தார். அதாவது ஸ்கூலுக்கு வர எல்லாருமே தயங்கி இருந்தபோது ஸ்கூலுக்கு வந்து என்ன பிரயோஜனம், ஸ்கூலுக்கு வரதுக்கு பதிலாக வேலை வெட்டியை கற்றுக்கிட்டா பிள்ளைங்க வந்து தொழிலாவது செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெற்றோர்கள் மத்தியில் இந்த ஒரு பார்வை இருந்த காலகட்டத்தில் ராஜாஜி என்ன பண்ணுறாருன்னா, சரி அதுக்கு ஒரு ஆப்ஷன் தரோம், அரை நாள் ஸ்கூலுக்கு வரட்டும் மாணவர்கள், அரை நாள் பார்த்தீங்கன்னா மாணவர்கள் விரும்பக்கூடிய தொழிலுக்கான பயிற்சியை ஸ்கூல்லேயே சொல்லித்தரோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்துறாரு. இதற்கான நோக்கம் என்ன? பாதி நேரமாவது மாணவர்கள் பிள்ளைங்க ஸ்கூலுக்கு வரட்டும் அப்படிங்கிறதான் இதற்கான நோக்கம். மீதி நேரம் பிடித்த தொழிலை கற்றுக்கட்டும் அப்படிங்கிறதான், இல்லை தன்னுடைய பெற்றோர்கள் பார்க்கக்கூடிய தொழிலையே அவங்க வந்து பயிற்சி எடுத்து பெற்றோர்களுக்கு உதவியாக இருக்கட்டும் அப்படிங்கிறதான் இதற்கான நோக்கம். இதை சொல்லப்போனால் அங்கே அந்த மீதி நேரத்தில் தொழில் கல்வி பயின்றாங்க பார்த்தீங்களா, இந்த கம்யூனிட்டி இந்த தொழில் தான் கற்றுக்கணும் அப்படிங்கிற எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லை. பிடித்த தொழிலை கற்றுக்கலாம், தொழில் பயிற்சியில் ஈடுபடலாம். இந்த ஆப்ஷன் தான் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. இதுதான் ராஜாஜி கொண்டு வந்த இந்த திட்டத்துக்கான நோக்கம். ஆனால் இதை திராவிட தலைவர்கள் அவங்களுடைய அரசியலுக்காக குலக்கல்வி திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பிராண்ட் பண்ணி அரசியல் பண்ண ஆரம்பிச்சாங்க. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா, திராவிட தலைவர்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் காரணமாக மக்கள் மத்தியில் இந்த திட்டத்துக்கு எதிர்ப்பு வருது. இப்போது புதிய வேளாண் சட்டத்தை மோடி அவர்கள் ஒரு நல்ல நோக்கத்தோட கொண்டு வராரு. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய இந்திய கூட்டணி கட்சிகள் எப்படி அதை மக்கள் மத்தியில் பயமுறுத்துனாங்க? விவசாயிகளுடைய நிலத்தை கார்பரேட்டு பிடுங்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான தகவலை பரப்பி விட்டாங்களே, அதே தான் இதே விஷயம்தான் கடந்த காலத்தில் நடந்துச்சு. குலக்கல்வி திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி வந்து அரசியல் பண்ணோன்னே மக்கள் அறியாமையில் பயந்துட்டாங்க. சரி ஓகே, மக்கள் மத்தியில் எதிர்ப்பு வருது அப்படின்னு தெரிஞ்சோனையே ராஜாஜி என்ன பண்ணுறாருன்னா இதை அப்படியே சஸ்பெண்ட் பண்ணுறாரு, அப்படியே நிப்பாட்டிடுறாரு. பிறகு 1954 காமராஜர் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடியே நிறுத்தி வைக்கப்பட்டது தான் இது. இதை கம்ப்ளீட்டாக வந்து ரத்து பண்ணுறாரு காமராஜர். இப்போது இதுதான் விஷயம். ஆனால் இதை suresh sambandam எப்படி போர்ட்ரை பண்ணுறாரு பாருங்க. ஈவேராவுடைய ஃபுல் ஃபோர்ஸ் காரணமாக தான் முதல்வராகி 5 வாரத்தில் காமராஜர் சைன் போட்டாரு, ரத்து பண்ணாரு அப்படிங்கிற மாதிரி எப்படி ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்கன்னு பாருங்க. அதுவும் ஒரு புகைப்படத்தை ஷேர் பண்ணியிருக்காருல்ல, அந்த புகைப்படத்தில் தமிழக அரசாங்கத்துடைய சின்னத்துக்கு கீழே வாய்மையே வெல்லும் அப்படிங்கிறது எப்படி எழுதப்பட்டிருக்கு பாருங்க. இதுல இருந்தே இது கம்ப்ளீட்டா ஒரு AI புகைப்படம் அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமாயிருச்சு. இப்படிதான் திராவிட ஐடியாலஜி மக்கள் மத்தியில் திணிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பாஜக இந்த இன்சிடென்ட்டை ஷேர் பண்ணி சுரேஷ் சம்பத்துக்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இவர் திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதி தயாரிக்கக்கூடிய கமிட்டியில ஒருத்தராக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஆட்சேபனை தெரிவிக்கிறாங்க. ஒன்று. ரெண்டாவது, அண்ணாமலை அவர்கள் சமீபத்தில் திமுக அரசாங்கத்தை விமர்சனம் பண்ணியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, சமீபத்தில் கடலூர்ல அரசு பேருந்துடைய முன்பக்க டயர் இருக்கு பார்த்தீங்களா, அது வெடிச்சு தடுப்பு சுவரில் மோதி ஆப்போசிட் லேனுக்கு தாவி ஆப்போசிட் லேனில் வந்துருந்த 2 கார்கள் மீது மோதினதுல 9 பேர் வந்து பரிதாபமாக உயிரிழந்திருக்காங்க. நேற்றைய தினம் இந்த இன்சிடென்ட் நடந்திருக்கு. இப்போ அண்ணாமலை இந்த விவகாரத்தில் என்ன விமர்சனம் பண்ணியிருக்காருன்னா, இந்தியாவிலேயே அதிக விபத்துகள் நடக்கக்கூடிய மாநிலமாக ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல தமிழ்நாடு தான் இருக்கு. இதை குறைப்பதற்கு தமிழக அரசாங்கம், திமுக அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்க போகுது அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. ரெண்டாவது, இப்பதான் திருப்பத்தூர்ல 2 அரசு பேருந்துகள் மோதி நிறைய உயிரிழப்புகள் ஏற்பட்டுச்சு. அந்த துயரம் முடிகிறதுக்குள்ள இப்ப அடுத்த துயரம், பேருந்துகள் ப்ராப்பரான முறையில் பராமரிக்கப்படுதா? அரசு பேருந்துகளுடைய பராமரிப்புக்காக ஒதுக்கப்படக்கூடிய நிதி எங்க போகுது? தமிழக போக்குவரத்து துறைக்கு கீழே இருக்கக்கூடிய எல்லா பேருந்துகளையும் மறுபடியும் ஆடிட் பண்ணணும், மானிட்டர் பண்ணணும், ஆய்வு செய்யணும். ஆய்வு செய்து இன்னொரு முறை FC தகுதி சான்றிதழ் கொடுத்து மறுபடியும் இயங்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை திமுக அரசாங்கத்திற்கு ஒரு டிமாண்டை முன் வச்சிருக்காரு. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி. ஜெய் ஹிந்த்.